வணக்கம் நண்பர்களே. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஒரு மர்ம கும்பல் நேற்று மாலை ஐந்து ஐம்பத்தி நான்குக்கு படுகொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றது. தொடர்ச்சியாக தமிழகத்தில் பட்ட பகலில் மர்ம கும்பல் வெட்டுகிறார்கள், கொலை செய்கிறார்கள். இது தொடர் கதையாகவே இருக்கிறது. இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் டோட்டலா ஃபெயிலியர் ஆகியிருக்கு என்றுதான் பல விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். அதுதான் தன்னுடைய கருத்தும் சரி. இதே நிலை தொடர்ந்தால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வரும். அது திமுகவுடைய கவர்மெண்ட் தான் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஏன்னா இது மட்டும் கிடையாது. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு இடத்துல ஒருத்தரை கொலை செய்கிறார்கள் என்றால் அது முன்வரதும் வேற காரணம் இரு இருக்கலாம். ஆனா ஒரு மாநில தலைவருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் வெட்ட வெளிச்சமாக அம்பலமாகியுள்ளது. குறிப்பாக இந்த விஷயத்தை ஏன் முதல்வர் கவனத்திற்கு எடுத்து செல்லல? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுடைய பணி என்ன? ஒரு சம்பவம் நடக்க சூழல் முன்பாகவே சிஎம் கண்ட்ரோல்ல போயிடும், லிஸ்ட் எடுத்து போய் கொடுத்துடுவாங்க, இந்த சம்பவம் இதெல்லாம் நடக்க போகுது சார். ஆனா உளவுத்துறை ஏன் இதுவரைக்கும் தூங்கி கொண்டிருக்கிறது? இது மட்டும் கிடையாதுங்க. கள்ளக்குறிச்சி அந்த ஸ்ரீமதி அந்த கலவரம், அதே மாதிரி கள்ளக்குறிச்சி விஷசாராயம், இப்படி பல எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். ஒரு மாநில தலைவருக்கே இப்படி ஒரு அவதி நிலை ஏற்பட்டிருக்கு என்றால் இது மிகப்பெரிய ஒரு அவமானம், வெட்கக்கேடானது. வேற எதுவும் சொல்ல முடியாது. மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக திமுக கவர்மெண்ட் மக்களுடைய நன்மதிப்பை இழந்து கொண்டிருக்கிறது என்றுதான் நம்ம இந்த நேரத்துல பதிவிட விரும்புவது. திட்டம் ஆயிரம் போடலாம், அதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே ஆண்ட முதலமைச்சர்கள் அத்தனை திட்டம் செஞ்சாங்க. ஆனா மீண்டும் ஒரு முதலமைச்சர் பதவி வந்ததுன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனா அதுதான் உண்மை. அவர்கள் இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு எப்படி இருக்கிறது? சட்ட ஒழுங்கை காப்பாற்றணும், அது கூட இல்லாத முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அப்படி பல கேள்விகளை முன்வைக்கிறார்கள். ஏன்னா பல திட்டங்களை நீங்க போடலாம், ஆனா தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக நிலவ வேண்டும். அதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. நீங்க ஆயிரம் திட்டம் கொண்டு வந்தாலும் இது எல்லாமே இரேஸ் பண்றோம் தேர்தலில். அடுத்து மாத்தி குத்துட்டு போய்கினே இருந்துருவாங்க மக்கள். அடுத்த ஆட்சி எப்படி வரும்னே தெரியாது. திமுக கூட்டணி பல இன்டாக்கா ஒரு கூட்டணி இருக்கு. கூட்டணி எல்லாத்தையும் உடைச்சிட்டோம் மக்கள் நினைச்சு வச்சா, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும், வேற வழி கிடையாது. ஒரு மாநில தலைவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது என்றால் எப்படி இருக்கும்? இது மட்டும் கிடையாது.
நேற்று சேலத்துல ஒரு அதிமுக நிர்வாகி வெட்டி படுகொலை. அதுக்கு முந்தின நாள் கடலூர்ல ஒரு அதிமுக நிர்வாகி வெட்டி படுகொலை. ஏற்கனவே இடத்துல ஒரு விசிக பிரமுகர் வெட்டி படுகொலை. இன்னும் குறிப்பா சொல்ல போனா செங்கல்பட்டு அடுத்த மறைமலை நகர் பகுதியில ஒரு பாமக பிரமுகர் வெட்டி படுகொலை. அதே போல நெல்லை மாவட்ட தலைவராக இருந்த ஜெயக்குமார் மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்ததா இதுவரைக்கும் ஒரு மர்மமாகவே இருக்கிறது. அவர் கொலை செய்தாரா இல்ல தற்கொலை மேற்கொண்டாரா இதுவரைக்கும் தெரியல. அந்த கேஸ் சி சிபிசிஐடி வழக்குல பதிவு பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கு. இதே மாரி தொடர்ந்தா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்? அப்ப எதிர்கட்சி கேட்க தானே செய்வார்கள். இது எல்லாமே திமுக கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு வார்னிங். ஒரு மாநில தலைவருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. எதற்கு போலீஸ், எதற்கு அவர்களுடைய ஒரு மாதம் சேலரி கட் பண்ணுங்க, சரியா ஒர்க் பண்ணலாம் சேலரி கட் பண்ணுங்க, அப்ப தெரியும் இல்ல. சும்மா பதவி வச்சுக்கின்னு அவன் தன்னுடைய சொந்த விஷயத்தை போய் பிசினஸ்ல போய் மிரட்டுவான், தொழிலதிபர்களை மிரட்டுவான் அதிகாரத்துல இருந்துக்கின்னு. மக்களுடைய வரி பணத்துல சேலரி அவர்களுக்கு எதற்கு? இதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. இது எல்லாம் திமுக கவர்மெண்ட் ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதோடு போகாது, தொடர்ச்சியாக ஒவ்வொரு படுகொலைக்கும் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவிக்கிறதுக்கும் மற்ற எதிர்கட்சியினர் இது எல்லாமே வாடிக்கையாக போயிட்டே இருக்கிறது. இதுக்கு எங்க ஃபுல் ஸ்டாப்பு? அப்ப முதலமைச்சர் உளவுத்துறையை கண்ட்ரோல் பண்ணணும். உளவுத்துறையை பணியிட மாற்றம்லாம் அதெல்லாம் பழைய ஸ்ட்ராட்டஜி, அப்படியே டிஸ்மிஸ், வீட்டுக்கு போகணும். சரியா ஒர்க் பண்ணலாம் வீட்டுக்கு போ, அடுத்து ஒருத்தன் வருவான், அவ்வளவுதான். சும்மா உளவுத்துறை என்ன தூங்கி கொண்டு இருக்கிறதா அப்படிதான் நம்ம நினைக்க முடியும். ட்ரெஸ் போட்டா மட்டும் போதாதா? மக்களுடைய பாதுகாப்பு தானே முக்கியம். ஒரு மாநில தலைவர் இப்ப இழந்துட்டாரு. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தே வந்தாரு. அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? விசாரணை நடக்குது. இது வரைக்கும் ஆறு மணி நேரத்துல ஆறு பேரை நாங்க கைது செய்திருக்கோம். இப்போ வடசென்னை கூடுதல் ஆணையர் அஸ்ரக் கார்க் ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. கொலை பண்ணிட்ட பிறகு அடுத்து என்ன செய்ய போறீங்க? அது பிடிச்சா என்ன பிடிக்காது என்ன, வேஸ்ட் தானே. அடுத்து இந்த கும்பல் தொடர்ச்சியை அவனை போடும். ஒரு பிரச்சனைய ஃபர்ஸ்ட் அது எப்படி தடுப்பதற்கான வழிமுறையை ஏற்படுத்த வேண்டும். ஆயிரத்தி எட்டு போஸ்டிங் வச்சிருக்காங்க ரேங்க்ல, A D G P, D G P, D S P, D D C, இப்படி பல போஸ்டிங் தான். வெறும் சம்பளம் வேஸ்ட், மக்களுடைய வரிப்பணம் வேஸ்டா போகுது. இது ஆதங்கத்தோடு தான் நான் பதிவு பண்றேன்.
இதே நிலை தொடர்ந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்படிலாம் எதுவும் சொல்ற முடியாது. வெறும் தனித்து போட்டியிட்டு மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக ஆகியிருக்காரு. இதுதான் வரலாறு. அதிமுகவுக்கு எந்த ஒரு கூட்டணியும் இல்லைன்னு அப்படின்னு நினைக்கக்கூடாது. மக்களுடைய நினைச்சா, மக்கள் நினைச்சா எதுக்குடா இந்த இந்த அரசு வெறும் திட்டம் தான் போடுது, தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கை காப்பாற்ற ஒரு நிலை இல்லைன்னு நினைச்சா மக்கள் மாத்தி போடுற ஒரு சூழ்நிலை ஏற்படும். வரும் காலத்துல இதே நிலை திமுக அரசு தொடர்ந்தால் வீட்டுக்கு போவது உண்மையாகவே உறுதியாக இருக்கும். இந்த நேரத்துல கணிக்க விரும்புகிறேன். அதுதான் உண்மையாக நடக்கும். இந்த மர்ம கும்பலுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை வழங்கும்படி இந்த நேரத்துல பதிவிட விரும்புகிறேன். இது மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி, கண்டனத்துக்குரியது. ஒரு மாநில தலைவருக்கே இந்த நிலை என்றால் சாமானிய மக்களுக்கு எந்த நிலை தமிழகத்துல நிலவும் நீங்களே யோசிங்க. இதுல எந்த ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அதோடைய சிசிடிவி காட்சி நள்ளிரவுல வெளியானது, பார்த்தோம். இது நிலை தொடரக்கூடாது. சட்ட ஒழுங்கு காப்பாற்ற வேண்டும் முதலமைச்சர் அவர்கள். இதே நிலை தொடர்ந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.